ஒரு கை கால் இல்லாத மனுஷனாச்சுன்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னால் முடியல. என்ன பார்த்துக்கிறதா, நான் எங்கள் வீட்டுக்காரை பார்த்துக்கிறதான்னு ஒன்று நல்லது தான் பண்ணேன். ஆனால் எனக்கு நான் பணத்துக்கோசமோ இதுக்கோசமே எதுக்கே பண்ணல.
வாடகை தாயாக இருந்துட்டு வந்தோம். நாங்கள்னா கருமுடியாக கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள்னா கிட்னியை கொடுத்துட்டு வந்தோம். உடம்பு விற்றா சோறு தூண்டுறோன்னு எங்களை தப்பு தப்பாக 26 பாத்ரூமை கழுவணும். நேற்று கூட மயக்கம் போட்டு கீழே விட்டேன். நான் மயக்கம் போட்டு கீழே விட்டா வேலையை விட்டு எடுத்துருவாங்க. சரி எழுந்து தண்ணியை குடிச்சிட்டு டீயை வாங்கி குடிச்சிட்டு அது. ஆனால் இது ஒரு கொடுமை. 8 மாதம் மயக்கத்தில் இருக்கும் போதே அந்த குழந்தைய தூக்கின்னு போயிடுவாங்க. அது பையனா பொண்ணான்னு கூட நம்ம ப்ரெஷ் போட்டு தேய்க்க முடியல. கிட்னியை கொடுத்த இடத்துல வீங்கிடுது. படுத்தா எழுந்துக்க முடியல. கை காலில் சுகர் வர நிறைய ஆயிடுச்சு. கண்ணு தெரியாத போயிடுச்சு. இப்போதைக்கு எங்களால் சாப்பாடு சாப்பிட்றது கூட ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என் உடம்புல இருக்கிற உறுப்புங்களை ஊற்றி என் பிள்ளைங்களை காப்பாற்றினேன். கிட்னி கொடுத்து, ரத்தம் கொடுத்து, கருமுட்டை கொடுத்து, குழந்த வாடகை தாயாக இருந்து எங்களால் வாடகை வீட்டில் தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்டால் நாங்கள் பப்ளிக் பாத்ரூமில் வேலை செஞ்சு அதை எடுத்துன்னு போய் என் வீட்டு குடும்பத்தையும் கஷ்டத்தையும் வாடகையும் இது பார்த்துன்னு வர என் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதும் நாங்கள் அதில் தான் செஞ்சுன்னுக்குறோம். சொந்தக்காரு பந்தக்காரு எல்லாம் ஒரு ஒரு மாதிரி பேசினாங்க. எங்கள் பசங்க நல்லது கெட்டது கூட யாருமே வரல. வாடகை தாயாக இருந்ததுனால அவங்க எங்களை ஒரு மனுஷாவே மதிக்காத. என் பேர் சுமதி. நான் வாடகை தாயாக இருந்திருக்கிறேன் ஒரு 10 வருஷமாக. ஒரு கருமுட்டை கொடுத்துருக்குறேன், கிட்னி தானம் பண்ணிக்கிறேன், ரத்தம் கேட்டாங்கன்னா ரத்தம் கூட கொடுத்துருக்குறேன். இருந்தால் இவ்வளோ நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம்.
ஆனால் எங்களுக்குன்னு ஒரு இதுவே கிடையாது. ஒரு எல்லாம் தப்பாக பேசுகிறாங்கள கட்டி நம்ம இவ்வளோ உதவி பண்ணியும் நாங்கள் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் இப்படி இருந்தும் அவங்க எங்களை ஒரு தப்பாக தான் நினைக்கிறாங்க. ஒரு ஒரு ஏதோ இப்போ கூட பாரு, நாங்கள் என் குடும்பம் கஷ்டத்துக்கு எனக்கு 3 பொண்ணு ஒரு பையன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆட்டோ ஓட்டுவார், கை கால் விழுந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் அந்த எங்கள் கஷ்டத்துக்கு எங்கள் குடும்பம் என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா வளரணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கருமுட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருமுட்டை கொடுக்க போனோம். அதுக்கப்புறம் அதில் கொடுக்குற வருமானம் வந்து 25,000 தருவாங்க. அதில் புரோக்கருக்கு ஏஜென்ட் எல்லாருக்கும் போயிட்டு பெரிய 20,000 வீட்டுக்கு எடுத்துன்னு போவோம். எடுத்துன்னு போகிறதோ அதை வச்சு என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதோ சாப்பிட்றதோ இதை வச்சு நாங்கள் பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச உதவி வாடகை தாயாக போகலாம், இந்த காசு பத்தலை சொல்லிட்டு நாங்கள் வாடகை தாயாக போய் வந்தோம். 2 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதையும் எங்களுக்கு அந்த வாங்குற பிரச்சனை எனக்கு வந்து பெரிய பெரிய பசங்கனால அந்த பசங்களை கல்யாணம் பண்ணணும், ஒரு இது சீமந்தம் பார்க்கணும், இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த குழந்தை வாடகை தாயாக கொடுத்து கூட அந்த காசு எங்கள் கைக்கு பத்த மாட்டேங்குது. அப்படி இருந்தும் கிட்னி கொடுக்கறதுக்கும் ஒரு 2 லட்சம், ஒரு 12 வயசு குழந்தைக்கு தானம் பண்ணேன் நான். ஆனால் பணத்துக்கோசம் கொடுக்குறோன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் ஒரு நல்ல மனசு, ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு நாங்கள் ஒரு குழந்தைய உற்பத்தி பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். நான் ஒரு கிட்னி ஒரு 12 வயசு குழந்தைக்கு கிட்னி இல்லை, அதனால் நான் அந்த குழந்தைக்கு நான் தானம் பண்ணேன். அதை வந்து நிறைய பேர் இப்போ இந்த உடம்புல என்னென்ன பொருள் இருக்குதோ அதெல்லாம் விற்று என் பிள்ளைங்கள காப்பாற்றுறோம். ஆனால் சமுதாயத்தில் இதெல்லாம் வந்து தப்பாக பேசுகிறாங்க. இன்னும் நீங்கள் என்ன தான் விற்பீங்கோ சரி, ஆனால் தப்பான வழியில் போகாத நாங்கள் இந்த எங்கள் உடலில் இருக்கிற உறுப்பை விற்று நம்ம பிள்ளைங்கள என் புருஷனை எல்லாரையும் நாங்கள் காப்பாற்றுறோம். அப்படி மீறியும் இப்படியும் செஞ்சும் இந்த பப்ளிக் பாத்ரூமில் வந்து நாங்கள் அந்த பாத்ரூமில் கழுவுற வேலை செய்கிறோம். ரெண்டாவது தான் படிச்சிருக்கேன், அவ்வளோ படிப்பு கிடையாது. 15 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க, அதனால அவருக்கு வருமானமும் வராது. அப்படி இருந்தும் அவங்களுக்கு இப்போ நடு வீட்டில் கை கால்லாம் உழுந்துச்சு, அவங்க வண்டிக்கெல்லாம் போகிறதில்ல. நாங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும். சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாருமே எங்களுக்கு உதவி இல்லை. இதையும் இப்படி கிட்னி கொடுத்து ரத்தம் கொடுத்து கருமுட்டை கொடுத்து குழந்த வாடகை தாயாக இருந்து எங்களால் வாடகை வீட்டில் தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்டால் எனக்கு எல்லாம் பெரிய பெரிய பசங்க, எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணணும். 3 பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வருமானம் கிடையாது. நானே இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு தான் என் பிள்ளைங்கள காப்பாற்றி அதுங்களை ஒரு ஒரு குறை சேர்க்குறேன். ஆனால் என்னால் இப்போதைக்கு ஒன்றே முடியல. கிட்னி குத்த இடமும் வலிக்குது, கருமுட்டை குத்துதும் எனக்கு ஒரு மாதிரியாகுது, கை கால்லாம் வீங்கிடுது, வள வளன்னு வருது. அதனால இப்போதைக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணால் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நாங்கள் பப்ளிக் பாத்ரூமில் வேலை செஞ்சு அதை எடுத்துன்னு போய் என் வீட்டு குடும்பத்தையும் கஷ்டத்தையும் வாடகையும் இது பார்த்துன்னு வரேன். என் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதும் நாங்கள் அதில் தான் செஞ்சுன்னுக்குறோம். எனக்கு 4 பசங்க இருக்கிறாங்க, 3 பொண்ணு ஒரு பையன். எல்லாம் பெரிய பெரிய பசங்க தான். எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. 3 பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு, ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. எல்லாம் ரெண்டு ரெண்டு பசங்க வச்சுன்னுக்கிறாங்க. பசங்க கல்யாணம் போய் நம்ம அவங்கவுங்க சூழ்நிலைக்கு அவங்கவுங்க கலை போய் நம்ம ஹெல்ப் கேட்க முடியாது. முடிஞ்சால் ஒரு வேளை சோறு போடுவாங்க. அதுக்குன்னு நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு, நானும் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற வீட்டுக்கு நாங்கள் வாடகை கொடுக்கணும், எல்லாமே பார்த்துக்கணும். நாங்கள் எங்களுக்குன்னு உதவி இல்லை. இப்போ நான் நல்லதை பண்ண போய் எனக்கு எவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது. நான் வந்து பணத்துக்கோசம் கருமுட்டை கொடுக்கல, கஷ்டத்துக்கோசம் கொடுத்தேன். நான் அதே மாதிரி இந்த வாடகை தாயாக இருக்கிறது வந்து ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த குழந்தை என்னால் ஒரு குழந்தை இருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த முன் வந்த அந்த குழந்தை வாடகை தாயாக இருக்கிறதுக்கு அதுவும் சமுதாயத்தில் எவ்வளோ பேர் எங்கள் சொந்தக்காரு பந்தக்காரு எல்லாம் ஒரு மாதிரி பேசினாங்க. எங்கள் பசங்க நல்லது கெட்டது கூட யாருமே வரல. ஏன்னு கேட்டால் நாங்கள் வாடகை தாயாக இருந்ததுனால அவங்க எங்களை மதிக்கலை. எங்களை ஒரு மனுஷாவே மதிக்காத எங்களை அவங்கெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்க. அதனால் என் பிள்ளைங்கள கௌரவமாக வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த கிட்னி கொடுக்க கூட போனேன். யாரோ எங்களுக்கு மதிக்கலையா சொல்லிட்டு கிட்னி கொடுத்து என் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதை நாங்கள் பார்த்தோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இப்போ கூட முடியாதுங்கிறாரு. நான் இந்த பப்ளிக் பாத்ரூமில் வேலை செஞ்சு அதை வச்சு நாங்கள் காலத்தை கழிக்கிறோம். இந்த இப்போ கூட கை கால்லாம் வலிக்குது, கை வீங்கிட்டுக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நான் படுத்தா எழுந்துக்க முடியல. எப்போ நான் எங்களுக்கு அந்த எப்படி எங்கள் படுத்தா எப்படி எழுந்துக்க முடியுமா என்னன்னே தெரியாத சூழ்நிலை வாழ்ந்துன்னு இருக்கிறோம் நாங்கள். நான் போனால் தான் என் வீட்டில் இது இந்த கையை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கூட இப்போ இல்லை. மாதத்தோட மாதம் தான் இந்த சம்பளம் எங்களுக்கு 12,000 ரூபாய் சம்பளம் தராங்க. அதை வச்சுருந்தா எங்கள் குடும்பத்தை ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் எங்கள் பசங்களுக்கு ஏதாச்சும் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் பண்ணின்னுக்கிறோம். நான் இந்த கிட்னி கொடுத்ததுக்கு அப்புறம், இந்த கருமுட்டை கொடுத்ததுக்கு அப்புறம், வாடகை தயாரித்ததுக்கு அப்புறம் வீட்டு வேலை செஞ்சுருக்கிறேன். இந்த சிமெண்ட் ரோடு செய்கிற வேலையை பார்த்துருக்குறேன், சஸ்போன் ஆள்ற வேலை பார்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் இந்த பப்ளிக் பாத்ரூமுக்கு அந்த வேலையில் வந்து சேர்ந்துருக்கிறேன். ஒரு வருஷமாக நான் அதில் தான் செஞ்சு நின்று இப்போ நான் எதுக்கும் இந்த ரத்தம் கொடுக்க போகிறதில்ல, எதுக்குமே போகிறதில்ல. நான் எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்லதை பண்ணேன்னா எங்கள் அதான் சொல்கிறேன், நம்ம இருக்க போகிறது கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் சரி இறந்து போகிறவங்க தான். நம்ம பொருளை வந்து ஏதாச்சும் தானம் பண்ணுறன்ற ஒரு எண்ணம், நல்ல எண்ணத்தில் நாங்கள் செய்கிறோம். அதை வந்து இவங்க வந்து பணத்துக்கோசம் கொடுக்குறாங்க, இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. நான் என்னால் முடிஞ்ச உதவி செத்தான்னா மண் புழு துண்ண போகுது, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? அது இல்லாதவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு புரோஜனமாக இருக்கணும்ல. நம்ம செத்தாலும் நம்ம சமுதாயத்தில் நம்ம இவங்களால நம்ம உயிர் வாழணும்னு ஒரு பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் என் கண் தானம் கூட நான் பண்ணுறேன். என் உடல்ல இருக்கிற உறுப்பை கூட நான் தானம் பண்ணுறேன்.
வீட்டு வேலை செய்ய போனால் மாதம் 5000 ரூபாய் தருவாங்க. இந்த மாதிரி சஸ்போன் ஆள்ற வேலை போனால் ஒரு நாளைக்கு 450 ரூபா. வாரமானால் அது நம்ம சாப்பாடு மதியானத்தில் சாப்பாடு எல்லாம் வாங்கி தந்துட்டு அது எவ்வளோ தருவாங்கன்னா மாதத்தில் வாரத்தில் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா அப்படி தருவாங்க. ஒரு நாளைக்கு 450 ரூபா, 100 ரூபா வாங்கிடுவோம் சாப்பாட்டுக்கு. மீதி அது மாதிரி தருவாங்க. 1500 ரூபா 1000 ரூபா அப்படி தருவாங்க. வேலை பொறுத்து இது அந்த வேலையை செய்வோம். அப்புறம் இப்போ லாஸ்ட்டில் இந்த பப்ளிக் பாத்ரூம் இந்த சிமிட்டி அள்ளுற வேலை அதுவும் 450 ரூபா தான். ரோடு போடுற வேலை அதுவும் 400 ரூபா தருவாங்க. அதுலேயும் கமிஷன்லாம் எடுத்துக்கின்னு எங்களுக்கு காசு தருவாங்க. இதை வச்சு தான் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். என்னால் சொல்லி அழுவ முடியல. இருந்தாலும் மனசை தேத்திக்கின்னு நான் இந்த பப்ளிக் பாத்ரூம் வேலை செய்யறதுனால இப்போ என் குடும்பம் அதை வச்சு தான் நான் ஓடின்னு இருக்குது. இது 12,000 ரூபாய் சம்பளம் வாங்கின்னு போனால் 4000 ரூபாய் வாடகை, அதிலே சாப்பிட்ணும், அதிலே நாங்கள் கரண்ட்டு பில்லு கட்டணும், எல்லாமே எங்களையும் பார்த்துக்கணும், எங்கள் பசங்களுக்கும் எதனா ஒரு நல்லது கெட்டதுன்னா செய்யணும். நம்ம அதையும் செய்யலைன்னா நம்மள ஒரு மாதிரி நினைப்பாங்க. அதனால் ஏதாச்சும் இந்த கவர்மெண்ட்டு எங்களுக்குன்னு ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் எவ்வளோ இதுவாக இருக்கும். ஏன்னு கேட்டால் எனக்குன்னு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை, அப்பா அம்மா கிடையாது. இருந்தாலும் எங்கள் பிள்ளைங்க தான் எனக்கு அப்பா அம்மாவா நினச்சின்னு அண்ணன் தம்பியாக நினச்சிக்கின்னு நாங்கள் வாழ்ந்துன்னுக்குறோம். அதனால் எதுவுமே சொல்ல முடியல. நான் பஸ்ஸில் நான் கருமுட்டை கொடுக்க தான்ப்பா போனேன். 20,000 தருவாங்க கருமுட்டை கொடுத்தோம்னா. பசங்க வந்து பெரிய பசங்கனால எங்கள் பசங்க படிப்பு செலவுக்கெல்லாம் பத்தலை. அதுக்கப்புறம் அந்த ஏஜென்ட்டு வந்து இது மாதிரி சொன்னாங்க, 20,000 ரூபாயெல்லாம் கருமுட்டைலாம் கொடுக்காத, வா 2 லட்ச ரூபாய் வாங்கி தரேன், வாடகை தாயா இரு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் பசங்களை போய் கேட்டதுக்கு அவங்க அதெல்லாம் போகக்கூடாது, தப்பு, ஏன் இன்னொருத்தவங்களுக்கு போய் நம்ம குழந்தை பெற்று கொடுக்கணும் சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எங்கள் பசங்களை இதை புரிய வச்சோம், இது தப்பான தொழில் கிடையாது, குழந்தை எவ்வளோ பேர் குழந்தை இல்லாத டைவர்ஸ் மூலியமாக போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதில் புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்து புருஷனுக்கே குழந்தை இல்லைனா கூட பொண்டாட்டியை தப்பாக நினைக்கிறது, நான் அதால் குடும்பம் பாதிக்கப்படும். அதனால் நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் தப்பு இல்லை, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கர்ப்பப்பையை மட்டும் தான் வாடகையாக கொடுக்குறோம், நம்மள அவங்க தப்பாக யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் நான் வாடகை தாயாக போய் குழந்தைய பெற்று கொடுத்துருக்குறேன். 8 மாதம் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும். இப்போ 8 மாதத்துலேயே குழந்தை பிறந்துடும். அவங்க அந்த கருமுட்டையை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து அது, ஆனால் இது ஒரு கொடுமை. அந்த குழந்தைய நம்ம இப்போ சுமந்து அந்த குழந்தைய நம்ம கண்ணால் கூட பார்க்க முடியாது. 8 மாதம் நம்ம கண்ணை மூச்சு மழக்கத்தில் இருக்கும் போதே அந்த குழந்தைய தூக்கின்னு போயிடுவாங்க. அது பையனா பொண்ணான்னு கூட நம்ம பார்க்க முடியாது. நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தை வாடகை தாயாக போனதுனால ஒரு பையன் அங்கே படுத்துன்னு இருந்தான். அவங்களுக்கு கேட்டு நான் செக்கப்புக்கு போனேன். அவங்க போய் கேட்டத உடனே அந்த பையன் படுத்துன்னு இருக்கிறதுனால எனக்கு மனசு கஷ்டமாச்சு. அவங்க அம்மாவை கேட்டேன், என்ன அந்த பையன் படுத்துன்னுக்கிறான் சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அந்த பையனுக்கு 2 கிட்னி ஃபெயிலருமா சொல்லிட்டு சொன்னாங்க. நீ உங்களுதுல யாருன்னா ஒரு கிட்னி கொடுக்கலாம்ல சொல்லிட்டு சொன்னேன். அவங்களே எங்களுதெல்லாம் செட் ஆகலம்மா சொல்லிட்டு சொன்னாங்க. உங்கள் பையன் பாஸ், அவங்க பையன் குரூப்பு என்ன குரூப்பு, நான் பி பாசிட்டிவ்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்லலை. நீட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து எங்கள் பசங்களால் ஏன்னு கேட்டால் எங்கள் பசங்களுக்கு 20 வயசு 25 வயசு எல்லாம் கல்யாணம் ஆன பசங்களாக இருக்கும்போது நான் சொன்னேன், இது மாதிரிம்மா ஒரு குழந்தம்மா 12 வயசு குழந்தை கிட்னி இல்லைம்மா, பி பாசிட்டாம்மா அந்த பசங்க பையனுக்கு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, நீ கொடுக்காதம்மா, சோறே இல்லைனா கூட பரவாயில்ல, நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்றது இல்லைம்மா, நம்ம உடம்புல இருக்கிற பொருளை கொடுத்து சாப்பிட்ணுன்னு அவசியமே கிடையாதும்மா சொல்லிட்டு எங்கள் பசங்க சொன்னாங்க. நீ குத்தா செத்து போயிடுவோம்மா சொல்லிட்டு சொன்னாங்க. பரவாயில்லம்மா, குத்தா மண் சாப்பிட்றத ஏதாச்சும் ஒரு குழந்தைங்கன்னா உபயோகமாக இருக்கும். நம்மனா செத்தா அந்த புழு பூச்சி தான் துண்ண போகுது, மண்ணில் போட்டு புதைக்க போகிறாங்க. அதனால் அந்த குழந்தைக்கு வச்சாலும் நான் செத்தா கூட அந்த குழந்தை உயிர் வாழலாமா சொல்லிட்டு எங்கள் பசங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போய் சொன்னேன்மா, நான் தரேன், இந்த பி பாசிட்டிவ் தான் சொல்லிட்டு தரேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க 2 லட்ச ரூபாய் தான் கொடுத்தாங்களே எங்களுக்கு கிட்னி கொடுக்கும்போது. அதுவும் பயந்துக்கிட்டு தான் போய் கொடுத்தேன். அது ஒரு பக்கம் கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இப்போ ஓகே, 2 குழந்தைய கிட்னி இல்லாத இருக்கிற குழந்தைக்கு நம்ம கிட்னியை கொடுத்தா அது போயிடுச்சிக்கன்னா நான் கொடுக்குறேன் சொல்லிட்டு நான் கொடுத்தேன். ஆனால் பணத்துக்கோசம் கொடுக்கணுன்னு கொடுக்கல, இது தானம் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். அவங்க எங்களுக்கு போகும்போது 2 லட்ச ரூபாய் கையில் கொடுத்து அனுப்பிச்சாங்க. நான் இவ்வளோ கொடுத்தோம். நான் என் உடம்புல நான் நல்லதை பார்க்க போய் எனக்கு ஒரு பக்கம் கிட்னி வலிக்குது, இப்போ வேலை செய்ய முடியல, பப்ளிக் பாத்ரூம் கழுவணும், 26 பாத்ரூமை கழுவணும், ப்ரெஷ் போட்டு தேய்க்க முடியல, கிட்னியை கொடுத்த இடத்துல வீங்கிடுது, படுத்தா எழுந்துக்க முடியல, கை காலில் சுகர் வர நிறைய ஆயிடுச்சு, கண்ணு தெரியாத போயிடுச்சு. நான் கண்ணு தெரியாத 439 சுகர் ஏறி போய் இந்த கிட்னி குத்துறதுனால எனக்கு சுகர் ஆயிடுச்சு. நான் இப்போ கூட தினைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் இது பண்ணிக்கிறேன். கை கால் வீங்கிச்சு, நடக்க முடியல, ஒரு மாதிரி ஒரு வேளை சாப்பிடல கூட டர்டர்னு ஒதுருது. இப்போதைக்கு எங்களால் சாப்பாடு சாப்பிட்றது கூட ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் மாதம் 12,000 ரூபாய் எங்கள் பிள்ளைங்கள போய் கேட்க முடியாது. அவங்க ஒரு நாளைக்கு போடுவாங்க. பொண்ணு தான் நம்ம பெற்றோம், மரும புள்ளையெல்லாம் நம்ம பெற்றோமா, ஒரு நாளைக்கு சாப்பாடு போடுவாங்க, மறுநாள் சொல்லி காட்டுவாங்களே, அதனாலே நாங்கள் போய் கேட்க மாட்டோம். சாப்பாடெல்லாம் கொடுங்கன்னு இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா நேற்று கூட எங்கள் வீட்டில் சாப்பாடே செய்யலை. நான் இங்கே ஒருத்தவங்க கொடுத்தாங்க இட்லி, அதை எடுத்துன்னு போய் சாப்பிட்டு நைட்டு பத்தோம். மாதமானால் தான் நாங்கள் சம்பளம் பார்க்க முடியும், தினைக்கெல்லாம் எங்களால் பார்க்க முடியும். ஒரு கை கால் இல்லாத மனுஷனாச்சுன்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் முடியல. என்னை பார்த்துக்கிறதா நான் எங்கள் வீட்டுக்காரை பார்த்துக்கிறதான்னு ஒன்றும் புரியல. எனக்கு தினைக்கும் படுத்தா எழுந்துக்க முடியல, அங்கங்கே வலிக்குது. யாரையும் என்னை பார்க்கறனால ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பழுது ஹாஸ்பிட்டலுக்கு. நான் அதை வெளியே சொல்ல மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடை மாத்திரை வாங்கி போனேன். இந்த கடை மாத்திரை வாங்கி போகிற அன்றைக்கி சுகர் மாத்திரை போட மாட்டேன். அது இல்லைன்னா நான் சுகர் மாத்திரை போடுவேன். இப்போ கூட
310 இருக்குது சுகர். அதை கூட மாத்திரை பிரைவேட்டில் தான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கி போடுறேன். என்னால் அந்த கிட்னி கொடுத்ததுனால இதெல்லாம் எனக்கு நிறைய ஃபால்ட் ஆயிடுச்சு. நான் நல்லது தான் பண்ணேன். ஆனால் எனக்கு நான் பணத்துக்கோசமோ இதுக்கோசமே எதுக்கே பண்ணல. இந்த நல்லதாக பண்ண போய் நான் நிறைய கஷ்டப்படுறேன். ஒரு சமயம் நினைப்பேன் நான், ஏன்டா நம்ம கொடுத்தோன்னு சொல்லி ஒரு பக்கம் அதை மனசில் தேத்திக்க போ, நம்ம இல்லைனாலும் நம்மளால் ஒருத்தவங்க உயிர் வாயிறாங்களேன்னு நினச்சி நான் அதை மனசில் தேத்திக்கின்னு விட்டுருவேன். எங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வேலைக்கு பாத்ரூம் கழுவுற வேலைக்கு வந்திருக்கிறோம். 26 பாத்ரூம் கழுவுறேன். அதை கழுவுனா தான் நான் கஷ்டத்தை நினைக்கிறதா, நாங்கள் இந்த வேலையை நினச்சி இது பண்ணுறதான்னு சொல்லிட்டு எங்களுக்குன்னு இந்த பிஎஃப் இன்சூரன்ஸ்னு பிடிக்கிறாங்க. அதால தான் இப்போ நாங்கள் செத்துட்டா கூட அதை வச்சு எங்களுக்கு ஒரு இது நல்லது கிடைக்கும். அதனால் இந்த வேலைக்கு நான் பப்ளிக் பாத்ரூமுக்கு வந்திருக்கிறேன். கை கால்லாம் வீங்கிட்டு கையெல்லாம் நமிக்குது, ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்கே நான் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போடுறேன், நைட்டில் மருந்து தேய்ச்சின்னு போகிறேன். இந்த பப்ளிக் பாத்ரூமில் வேலை செய்கிறதுனால என் வாழ்க்கையில் நிறைய அசிங்கப்பட்டுட்டேன்பா. எனக்கு சொந்தக்கார பந்தக்கார யாரும் இல்லை. என்னை ஒரு மாதிரியாக தான் இந்த வாடகை தாயாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசினாங்க. அதான் சொன்னேன், எங்கள் சொந்தக்கார யாருமே இல்லை. என் பிள்ளைங்க பெரிய பொண்ணாகிறதுக்கு யாருமே வந்து எட்டி பார்க்கல. நான் ஏன்னு கேட்டால் இந்த வாடகை தாயாக போயிட்டேன்னு சொல்லிட்டு யாருமே எங்களை என்ன எதுனே கேட்க மாட்டாங்க. அதான் சொல்கிறேன், என் பிள்ளைங்க தான் எங்கள் சொந்தக்காரங்க. என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் என் பிள்ளைங்க தான். அதனால் அதுங்களுக்கு எதுனா நான் தான் பார்க்கணும். அதுங்களுக்கெல்லாம் போய் என்ன எனக்குன்னா ஒரு நாளைக்கு தான் நான் போய் கேட்க முடியும். தொடர்ந்து அதுங்கிட்ட போய் கேட்க முடியாது. எவ்வளோ அசிங்கம்லாம் பட்ட குழா சண்டியில் ஐயோ போய் நாங்கன்னா வாடகை தாயாக இருந்துட்டு வந்தோம், நாங்கன்னா கருமுடியாக குத்துட்டு வந்தோம், நாங்கன்னா கிட்னியாக குத்துட்டு வந்தோம், உடம்பு விற்றா சோறு தூண்டுறோன்னு எங்களை தப்பு தப்பாக பேசுவாங்கப்பா. அது நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கள் தலையெழுத்து கடவுள், நாங்கள் நல்லதை பண்ண போய் நாங்கள் இவ்வளோ அசிங்கம்லாம் பட்டு இருக்கிறோம். அதனால சரி இதுக்கு மேலே நம்மளால் முடியாது, கண்ணு தெரியாத போகிறதுனால இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டு பப்ளிக் பாத்ரூம் இதுக்கு மேலே வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே நம்மக்கிட்ட எந்த பொருளும் இல்லை, ஓன்னா இன்னொரு கிட்னி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பப்ளிக் பாத்ரூமில் செஞ்சு இப்போ அதை வச்சு நாங்கள் காலத்தை கழிச்சின்னு வரோம். எனக்கு இப்போதைக்கு வந்து எங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணதில் 2 லட்ச ரூபாய் கடத்தோடு நான் இருக்கிறேன். மாதம்னா நான் 10,000 ரூபாய்க்கு மேலே வட்டி கட்டுறேன். 10,000 ரூபாவா 20,000 ரூபாய் வட்டி கட்டுறேன் மாதமானா. அந்த சம்பாதிக்கிறது, வட்டிக்கு வாங்குறது, இப்படி தண்டல் வாங்கி இப்படி கொடுக்குறது, இப்படி இது பண்ண நாங்கள் வேலை செய்கிறோமேப்பா. இது ஏடிஎம் கார்டு, அதை வச்சு 40,000 கடை வட்டி அவங்ககிட்டேருந்து வாங்கி 5 பைசா வட்டிக்கு வாங்கி இந்த 10 பைசா கடத்தெல்லாம் கொடுத்துங்க. என் பொண்ணு லாஸ்ட் பொண்ணுக்கு 3வது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன். அந்த பொண்ணுக்கு ஒரு 3 சவரன் நகை போட்டேன். அவங்க அப்பாவில் கை கால் இல்லாததுனால அந்த 3 சவரன் நகை போட்டேன். அதனால எனக்கு அந்த கடத்தினால ஒருத்தவங்கெல்லாம் ஏடிஎம் கார்டு பேங்க் புக்கும் அடமானம் வச்சு இப்போ அந்த 10 பைசா கடத்தை குதிரை. இப்போ வாடகையும் அவங்க வந்து 5,000 ரூபாய் எடுத்துன்னு மீதி 7,000 ரூபாய் தான் தருவாங்க 12,000 ரூபாயில. அதை வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுகிறேன். யாருன்னா வீட்டு வேலைக்கு கூப்பிட்டா கூட இந்த வேலை செஞ்சு இப்போ 2 மணிக்கு வரேன்னா நைட்டு 10, 11 ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுக்கு. அதுக்கு நடுவில் எங்கன்னா வீட்டு வேலை எதனா கிடச்சுன்னா, எதனா துணி துவைக்க கூப்பிட்டாங்கன்னா ஒரு ட்ரப்பு துணி துவைச்சின்னா 100 ரூபா தருவாங்க. போய் காலையில் போய் செஞ்சுட்டு 12 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். அதை வச்சு தான் என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். என் கஷ்டம் வந்து நான் சாகிற முட்டை தீரவே தீராது. இதுக்கு மேலே கருமுட்டை வாடகை தாயாக இருக்க முடியாது. 20 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் தான் வாடகை தாயாக இருக்க முடியும். அதுக்கு மேலே இருக்க முடியாது. அந்த வாடகை தாயாக இருக்கும் போது யாருன்னே தெரியாது. நாங்கள் ஏஜென்ட்டு மூலிமா போகிறதுனால இந்த கிட்னி குத்துது கூட நான் வந்து இது அவங்க ஒரு ஏஜென்ட்டு வச்சுருந்தாங்க. அவங்க எவ்வளோ வாங்கினாங்க என்னன்னு தெரியல. நான் வந்து அந்த பையனுக்கு தானம் பண்ணுறதுக்கு தான் போனேன். அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க அந்த ஏஜென்ட்டுக்கு எல்லாம் தெரியாது. ஆனால் என்கிட்ட கொடுத்தது வந்து வீட்டுக்கு போகிறப்போ ஒரு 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 புடவை, 2 பாவாடை, இந்த 2 லட்ச ரூபா கையில் காசு கொடுத்தாங்க. அவ்வளோதான். அந்த ஏஜென்ட் எவ்வளோ வாங்கினாரு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதேமாரி இந்த வாடகை தாயாக இருக்கும் போது அவங்க எவ்வளோ வாங்கினாங்களோ தெரியாது. அவங்க ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஆனால் அவங்க எங்களை பார்க்குறாங்க, நாங்கள் தான் அவங்கள பார்க்க முடியாது. அதை இந்த மாதம் மாதம் இந்த ஏஜென்ட்டு மூலிமா தான் எங்களுக்கு காசு கேட்போம். அதுக்கேற்ற காசு கொடுப்பாங்க. சாப்பாடு செலவுக்கு என் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. 5000 3000 எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. அதேமாரி லாஸ்ட்டில் அந்த காசு கொடுக்கும்போது புச்சின்னு 2 லட்ச ரூபாயில் மீதி காசு இந்த 8 மாதத்துக்கு 8 மாதத்துக்கு அவங்க எவ்வளோ கொடுத்தாங்களோ அந்த காசை புச்சின்னு மீதி காசு கொடுப்பாங்க. நம்ம 4 குழந்தை பெற்றோமே, இந்த ஒரு குழந்தைய கொடுத்துட்டோமேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் மனுஷை தேத்திக்குவோம். சரி, நம்ம இத்தனை குழந்தைய வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்தோமே, அவங்க குழந்தைலாம் தானே நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. சரி விடு, இது கர்ப்பப்பை நம்மளது இருந்தாலும் ரத்தம் அவங்களது இல்லையா சொல்லிட்டு மனுஷை தேத்திக்கின்னு அந்த நாங்கள் ஹாஸ்பிட்டலை விட்டு வந்துடுவோம். ஆனால் ரத்தம் வந்து நிறைய வாட்டி கொடுத்துருக்குறேன். 25,000க்கு 30,000க்கு இதெல்லாம் தாம்பரம், வண்டலூர் இதெல்லாம் போய் கொடுத்துருக்குறேன். என் பிள்ளைங்களுக்கோசம் நான் இதெல்லாம் செய்வேன். ஏன்னு கேட்டால் பெற்றுட்டோம், சமுதாயத்தில் பெற்றுட்டோம், நம்ம போய் மற்றவங்களை போய் ஒரு கேட்க முடியுமா? அவங்க கேட்டாலும் நம்மளுக்கு கொடுப்பாங்களா? பணக்காராக இருக்கிறவங்க என்ன இப்போ கேட்டால் ஹெல்ப்பை கேட்டால் தருவாங்களா? ஒரு வேளை சோறு போடுவாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தாலும் தாங்க மாட்டாங்க. நம்ம பிள்ளைங்கள 10 மாதம் சுமந்து பெற்றதுனால நம்மள இந்த இது மாதிரி நம்ம புருஷன் சரியில்லை, அதனால் என்னால் முடிஞ்ச உதவி என் பிள்ளைங்கள மற்றவங்க வந்து கேவலமாக பேசக்கூடாதுன்னு என் பிள்ளைங்கள ஒரு நல்ல வழியில் அவங்கவுங்களுக்கு என் உடம்புல இருக்கிற உறுப்புங்களை ஊற்றி என் பிள்ளைங்கள காப்பாற்றினேன். காப்பாற்றி அவங்கவுங்க ஒரு ஒரு இதில் இருக்கிறாங்க. இப்போ வந்து என் புருஷனுக்கோசம் கஷ்டப்பட்டு பாத்ரூம் கயிறு வேலைக்கு போய் என் புருஷனை காப்பாற்றுறேன். நான் வாடகை இப்போ கூட வாடகை வீட்டில் நிரந்தரமான வீடு கிடையாது. நான் என்னை பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது. கெட்டதை தான் பண்ணுறாங்க, அவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, நம்ம இவ்வளோ நல்லதை பண்ண போய் நம்ம இப்படி பதம் கொள்ளிறோமே, ஒரு வேளை சோத்துக்கு சாப்பாடு கஷ்டப்படுறோமே சொல்லிட்டு நிறைய வருத்தப்படுவோம். ஏன்டா இப்போ கூட ஏன்டா பெற்று குத்தோன்னு இருக்கோம், ஏன்டா நம்ம கிட்னி குத்தோம், அந்த ஹவுஸ் எல்லாம் பட முடியல. ஒரு ஒரு நாள் அதை பார்த்தா எழுந்துக்க முடியல, செத்துருமோன்னு ஒரு பயம் ஒன்று இருக்குது. நம்ம செத்துட்டா யார் நம்மளை நம்ம பிள்ளைங்கள பார்த்துப்பாங்கன்னு ஒரு பயம்.
இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த வலி வரும்போது அதை யோசிக்கிறோம், ஐயோ இந்த வலியெல்லாம் வருது, நம்ம இதை குத்துறதுனால இந்த வலி வருதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதாகுது. நம்ம கொடுக்கலாம் நல்லா இருந்திருப்போமேன்னு யோசிக்கிறோம். ஒரு பக்கம் ஐயோ இவங்க நம்ம நல்லதை செஞ்சுக்கிறோன்னு ஒரு எண்ணம், ஒரு மனதாபிமானத்தில் அதை பற்றி நான் நினைக்க மாட்டேன்.
அந்த பண்ண காசில் ஒரு 10 பைசால இப்போ பிச்சை எடுக்கிற டெலிவில் தான் இருக்கேன். நீங்கள் குத்தி ஹெல்ப் பண்ணிங்கன்னா எனக்கு அதுவே போதும். வறுமையில் நம்ம இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் எப்படி ஏற்றுக்குவீங்களோ எங்களுக்கு தெரியாது. நான் இது நிறைய இதில் பேசிக்கிறேன். இது தப்பான இதுவும் கிடையாது, ஒன்றும் இல்லை. இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துருக்குறோம். கிட்னி இல்லாதவங்க கிட்னியை செத்து போயிட போகிறாங்கன்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். நான் ஒரு 12 வயசு குழந்தைக்கு தான் கொடுத்துருக்குறேன். நான் வந்து பணத்துக்கோசம் கொடுக்கல. ஒரு பக்கம் ஒரு சந்தோஷத்தில் நம்ம இப்படி செத்து போனால் இப்படி போயிடுவோம், இதால் நான் செத்தாலும் அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும். இப்போ நான் என்னன்னா அந்த குழந்தை நான் பெற்று கொடுத்த குழந்தையும் அதுவும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த மாதிரிலாம் செய்கிறேன். நான் வந்து பணத்துக்கோ பணம் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை தான் இருந்தாலும் நான் ஒரு நல்லதுக்கு தான் செஞ்சேன். ஆனால் அதை கொடுத்து நான் நிறைய கஷ்டம் தான் படுறேன். நான் ஒரு பக்கம் அதை நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் நான் மனசை தேத்திக்குவேன். நான் சரி நம்மளால நம்ம ஒரு உயிர் வாயுதா, இதை தான் நான் பெருசு பற்றின்னு போவேன். மற்றவங்க எப்படி நினைப்பாங்களோ எனக்கு தெரியாது. நான் காலையில் ஒரு 7 மணிக்கு எழுந்துப்பேன். 7 மணிலேருந்து எங்கள் வீட்டு வேலையை செஞ்சுட்டு நான் போய் ஒரு வீட்டில் ஒரு டப்பு துவைச்சின்னா 100 ரூபா தருவாங்க. அது 12 மணிக்கெல்லாம் துவைச்சிடுவேன். துவைச்சி முடிச்சுட்டு வீட்டில் கஞ்சியோ தண்ணியோ எது இருக்குதோ எடுத்துக்கின்னு பப்ளிக் பாத்ரூமில் வந்து 2 மணிக்கு வந்து நைட்டு 10 மணிக்கு தான் போகணும். அந்த 2 மணிக்கு வந்து 10 மணி வரைக்கும் பாத்ரூமை கழுவணும். 26 பாத்ரூமை கழுவணும். 26 பாத்ரூம் இருக்கும், லேடிஸு பாத்ரூமு, ஜென்ஸு பாத்ரூமு. அந்த 26 பாத்ரூமும் நாங்கள் தான் கழுவணும். அது போய் சும்மா போயின்னு வந்துன்னு இருக்கிறாங்களா, 10 வாட்டி தண்ணி ஊற்றி கழுவணும். ஆனால் அந்த பீங்காலாம் இப்போ நைட்டு மணி சாத்தும் போது அந்த பீங்கெல்லாம் சோப் ஆயில் போட்டு கழுவிட்டு சுத்தமாக ஆக்கி கதவை பூட்டு போட்டுன்னு நாங்கள் போகணும். இதால் எங்களுக்கு நீ அதில் பீடி அடிப்பாங்க, சிகரெட் அடிப்பாங்க, இரும்புல வந்தாலும் தெரியாது, எது வந்தாலும் இரும்பு இருந்தால் கூட உக்காந்துருந்து அடிச்சு கை விட்டு தான் போகணும். ஏன்னு கேட்டால் கை நீட்டி சம்பளம் வாங்குறோம், இதில் இன்சூரன்ஸு பிஎஃப் எல்லாம் இருக்குதான். அதனால் இந்த வேலையை வச்சுன்னு எங்கள் வீட்டுக்காரையும் நான் என்னையும் நாங்கள் பார்த்துக்குறோம். நான் பாத்ரூம் கழுவும் போதெல்லாம் மயக்கம் வரும், ஒரு மாதிரி தலை சுத்தம், டைம் டைம் சாப்பிட முடியாது. ஏன்னு கேட்டால் வறுமை, சாப்பாடு கிடையாது. நேற்று கூட மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அப்படியே வந்து நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா வேலையை விட்டு எடுத்துருவாங்க. அதனால நான் சொல்ல மாட்டேன். சரி எழுந்து தண்ணியை குடிச்சிட்டு டீயை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு பாத்ரூம் கழுவிட்டு போவேன். கழுவி விட்டு போயிடுவேன். பாத்ரூம் கழுவிட்டு ஃபுல்லாக தைலம் தேய்ச்சிக்கின்னு தான் படுப்பேன். நான் வீட்டில் படுக்க மாட்டேன், வெளியே தான் படுத்துக்குவேன். ஏன்னு கேட்டால் எங்கள் மருமக குழந்தை இப்போ வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க, வெளியே ஓடா மாசம் வாங்கி தேய்ச்சிக்கின்னு ரோட்டில் போய் படுத்துக்குவேன். நான் சின்ன வீடு தான், அது மாதம் 4000 ரூபாய் தான். எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
எங்கள் மருமக குழந்தை பெற்று எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. அதனால் இடம் பத்தாது சின்ன வீடுன்னு நான் போய் அந்த ஓடா மாதம் தேய்ச்சின்னு ரோட்டில் கொசுவில் படுத்துக்குவேன். அதோட காலையிலே எழுந்து வீட்டு வேலைக்கு போயிட்டு அதோட 2 மணி ஆயிடுச்சுன்னா இங்கே வர சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் எங்களுக்கே. அதாவது என்னை பார்த்துக்கிறதுக்கே என்னால் முடியல. ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணால் கூட எனக்கு நல்லா தான் இருக்கும். நான் இவ்வளோ நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன். இந்த பப்ளிக் பாத்ரூமில் வந்து வேலை செய்கிறோம். வேறு யாரோ போகிற இது வேலை பாத்ரூமெல்லாம் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்டு வேலைக்கு போகல, கை கால் ஊந்திச்சு, அவருக்கு பேச்சு வராது, கை கால் ஊந்திச்சு, அதனால் அவர் வீட்டில் இருப்பார். நாங்கள் ஒண்டி தான் இந்த பப்ளிக் பாத்ரூமில் வேலை செஞ்சு வீட்டு வாடகை எங்கள் வீட்டுக்காரரை பார்த்துக்கணும், என்னை பார்த்துக்கணும், எதுனா என் பசங்களுக்கு நல்லது கெட்டது நாங்கள் செய்யணும். ஏதாச்சும் ரேஷன் அரிசி வாங்கி கஞ்சி காய்ச்சி அதை வச்சுன்னு நாங்கள் சாப்பிடணும். அதை காலத்தை கழிச்சுன்னு இருக்கிறோம். இது வாங்குகிற சம்பளத்தில் எடுத்துன்னு போய் 5000 எடுத்துக்குவாங்க, மீதி 7000 ரூபாய் வச்சுக்கின்னு அதை வச்சு குடும்பத்தை பார்த்துக்கின்னு வாடகை கொடுத்துன்னு நாங்கள் இருக்கிறோம். இது மூலிமா எனக்கு நிறைய பத்தனா ரெண்டாவது ஏந்து முடியல. நைட் ஆனால் தைலத்தை தேய்ச்சின்னு படுப்பேன். கை கால் வலிக்கும், கண்ணு தெரியாது, சுகர் வரைக்கும் மாத்திரை போடணும், மயக்கம் வரும், கால் வர வீங்கிட்டு இருக்குது, நடக்க முடியாது. பாத்ரூமில் போன வாட்டி கூட ஊன்ட்டு பெருசாக ஆயிடுச்சு, இன்னும் கூட அந்த வலி போகல. இதை பார்த்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த 12,000 ரூபாய் சம்பளத்தோடய இது கூடய நல்லா வேலை கிடச்சிச்சின்னா அதை கொஞ்சம் நிறைய சம்பளம் வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நான் என் வீட்டை பார்த்துக்குவேன். அதை மாதிரி எதுனா ஒரு நல்ல வேலை இருந்தால் கூட சொல்லுவோம், நாங்கள் போய் செஞ்சு என் குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிறேன்.